بسم الله الرحمن الرحيم.
ஏண்ட ஊட பெயிண்ட் அடிச்சுட்டு பார்த்து, ஷா எப்படி ஊடு குவாலிட்டியா இருக்குதானே, மூணு தட்டும் ஜொலிக்குது. கண்ணியமானவர்களே, ஏண்ட தாக்கம் எனக்கே உண்டாகும். அல் அஜாப், ஆச்சரியத்தால உண்டாகிற விடயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இரண்டு தோழர்கள், சஹ்ல் இப்னு ஹுனைஃப் ரிவாயத்தில் வருகிறது, அஹ்மதில் பதிவாகக்கூடிய ரிவாயத், இதா கானு ஷுஅபில் ஹஸ்ஸார் மின் ஜுஹ்ஃபா, ஜுஹ்ஃபா என்ற பிரதேசத்துல அந்த பகுதியில ஒரு கணவாய்க்கு கீழால் இரண்டு தோழர்கள், சஹ்ல் இப்னு ஹுனைஃப், ஆமிர் இப்னு ரபீஆ என்று சொல்லக்கூடிய தோழர்கள். சஹ்ல் இப்னு ஹுனைஃப் என்று சொல்லக்கூடியவர் அழகான உடம்புடையவர். எப்படி அழகான உடம்புடையவர், கட்ஸ், என்னோட பாஷையில சொல்றதுன்னா சிக்ஸ் பேக் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லு, அப்படி அப்படி சும்மா வாட்ட சாட்டமா இருக்கிற ஆள். இவரு ரெண்டு தோழர்களும் குளிக்க போறாங்க. சஹ்ல் இப்னு ஹுனைஃப் ஆடைய கலற்றுறதுதான் கடன். பக்கத்தில் இருந்த ஆமிர் இப்னு ரபீஆ உடம்ப பார்த்து சொன்னாரு, ஷா, என்னோட பாஷையில சொல்றதா இருந்தா வாவ் பியூட்டிஃபுல் என்ன சொல்லுவோமே, என்னோட பாஷையில இப்படி ஒரு உடம்பு, உடம்பா ஷா இப்படி இருக்குது, என்ன செஞ்சீங்க இதை வளர்க்கறதுக்கு? எங்கட பாஷையில நாங்க சொல்றதா இருந்தா இதே மாதிரி சொன்னாரு, இத மாதிரி உடம்ப நான் பார்த்ததே இல்லை, அவ்வளவு அழகு. சொன்னது மட்டும்தான் கடன். அப்படியே விழுந்துட்டாரு, அப்படியே விழுந்துட்டாரு. தூக்கி கொண்டு போறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில். யா ரசூலல்லாஹ், நல்லா இருந்தாரு யா ரசூலல்லாஹ், தடகாத்திரமா இருந்தாரு, பாடி பில்டரா இருந்தாரு, பார்க்க வாட்ட சாட்டமா இருந்தாரு, என்ன நடந்துச்சுன்னு தெரியா, திடீரென்று படுக்க படுக்கையாகிட்டாரு. ஹல் தத்தஹிமூன, யாராவது சந்தேகப்படுறீங்களா இவருக்கு? இவரோட ஆமிர் இப்னு ரபீஆ குளிச்சு கொண்டு இருந்தாரு. அழைத்தார்கள் ஆமிர் இப்னு ரபீஆவை, என்ன சொன்னீங்க? நான் ஒன்றும் சொல்லல, உடம்ப பார்த்தேன், இப்படி இருக்கிறாரே என்று நான் சொன்னேன். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தில் ஒரு விதமான பயங்கரமான ஒரு கோபத்தினுடைய அடையாளம் வெளிவந்தது. அலாம யக்துலு அஹதக்கும் அஹா, அலாம யக்துலு அஹதுக்கும் அஹா, உங்களில் ஒருவர் உங்களுடைய சகோதரனை கொலை செய்ய முயல்கிறீர்களா? எங்க பாவித்தாங்க? கொலை திட்டம் செய்ய விரும்புறீங்களா?
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில், சகோதரனுடைய வாழ்க்கையில் ஆச்சரியம் தரக்கூடிய விடயத்தை கண்டால் என்ன சொல்ல வேண்டும்? மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். இதுதான் வரணும், இதுதான் பாதுகாக்கிற முறை. ஆச்சரியமான விஷயத்தை கண்டுட்டோமா? ஏண்ட பேங்க் பேலன்ஸ நான் கண்டுட்டேனா, இவ்வளவு சேர்த்து வச்சிருக்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். எனக்கு எந்த ஆற்றலும் இல்லை, எனக்கு எந்த சக்தியும் இல்லை, ஏண்ட ரப்பினுடைய நாட்டம், ஏண்ட ரப்பினுடைய குதிரத், ஏண்ட ரப்பு தந்தான் நான் சேகரித்து வச்சிருக்கிறேன். வரணும், இதுதான் வரணும். இந்த வார்த்தை வரலையா, இதை பலகோணும் ஸ்ரீதேவி, இந்த வார்த்தையை கொண்டு வரணும். எந்த நேரமும் அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் பாடமாக்குங்க. லேசான வார்த்தை, அவர் கணக்குக்கு எழுதி பாடமாக்குற வார்த்தை இல்லையே, லேசி வாழ்க்கையில பழக்கத்துல புழக்கத்துல கொண்டு வரணும். மாஷா அல்லாஹ், ஒருவரை பார்த்துட்டோமா ஆச்சரியமா, மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ், அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கத்து செய்யட்டும், அல்லாஹ்வோட உதவியால தான் வந்திருக்குது. இந்த வார்த்தையை பாவித்தால் உலமாக்கள் எழுதுறாங்க, கண்ணூரினுடைய தாக்கம் இல்லாமல் ஆகிடும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வலௌலா இத் தகல்த ஜன்னதக குல்த மாஷா அல்லாஹ். நீங்க ஒரு தோட்டத்துக்கு நுழைஞ்சிட்டீங்க என்றால் ஆச்சரியத்தை பாக்குறீங்க, அழகா இருக்குது, பசுமையா இருக்குது, சொல்லுங்க மாஷா அல்லாஹ். இதனுடைய பெனிஃபிட் என்ன? ஒரு ஊட பாக்குறீங்க, மூணு தட்டு நாலு தட்டு பெருசா இருக்குது, அவ்வளவு அலங்காரமா இருக்குது, ஆசை வருது, மாஷா அல்லாஹ், அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், சம்பாதித்து இருக்கிறாரு என்று பாவிங்க. குர்ஆன் சொல்லுது, குர்ஆன் சொல்லுது, ஐயுத்தியனி கைரம் மின் ஜன்னதிக், அதை விட சிறப்பானது அல்லாஹ் உங்களுக்கு தரக்கூடும். உடலை பாக்குறீங்க, ஆரோக்கியத்தை பாக்குறீங்க, உங்களுக்கு இல்ல, மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ், துஆ செய்யுங்க, அதை விட சிறந்ததை அல்லாஹ் உங்களுக்கு தரக்கூடும். குர்ஆன் சொல்லித்தார உண்மை. கண்ணியமானவர்களே, அன்பிற்குரியவர்களே, அருமையானவர்களே, எனவே தெளிவாக இந்த முறைகளின் மூலமாக கண்ணூரினுடைய தாக்கங்கள் உண்டாகும். இப்படியே போகலாம், அடுக்கிக் கொண்டே போகலாம். நேரம் குறைவானது, அதிகமானவங்க பசியில இருப்பீங்க, இஷா தொழுதுக்கு பின்னால சாப்பிடுவோம். முக்கியமான தலையங்கம் என்றதுனால ஒரு பத்து நிமிஷத்துல முடிச்சு கொள்வோம். கண்ணியமானவர்களே, கண்ணூர் உண்டாகினால் முதலாவது நான் சொன்னேன், பார்த்துட்டோம், துஆவை ஓதிட்டால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய உதவியால் கண்ணூரினுடைய தாக்கம் பார்த்தவருக்கு உண்டாகாது, பார்க்கப்பட்டவருக்கு உண்டாகாது. கண்ணூரின் மூலமாக ஒரு மனிதன் தாக்கப்பட்டு விட்டார் என்றால் அவருடைய அடையாளம் என்ன?
இமாமுனா இப்னுல் ஜௌசி என்று நினைக்கிறேன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கிதாபில் எழுதியிருக்கிறாங்க இருநூறுக்கும் மேற்பட்ட அடையாளங்கள். அதில் மிக முக்கியமான ஓரிரு அடையாளங்களை நான் சொல்லுகிறேன். இன்றைக்கு கண்ணியமானவர்களே, அதிகமான எங்களில் நோய்கள், உடம்பில் நோய் நோய் வருது, காய்ச்சல் வருது, ஏன விடயம் வருது. நாங்க சொல்லுவோம் அடுத்த பக்கம்தான். ஆனால் சில நேரங்களில் அது கண்ணூரின் மூலமாக உண்டா உண்டாவதாகவும் இருக்கலாம். ஏன் ஹதீஸ் சொல்லிருக்கிறது, அதிகமானவர்கள் அதிகமான நோய்கள் கண்ணூரின் மூலமாக தான் உண்டாகும். எனவே ஒரு மனிதனுக்கு கண்ணூரினுடைய தாக்கம் உண்டாகிட்டால் கிதாபில் எழுதியிருக்கிறாங்க, அவருடைய அடையாளங்களில் சிலவை நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஹுஸ்னுன் தாயிமுன் முஸ்தமிர். அவருடைய வாழ்க்கையில், அவருடைய உள்ளத்துல என்னத்தை தான் செஞ்சாலும் தொடர்ச்சியான கவலை வந்து கொண்டே இருக்கும். இது எங்களோட புத்திக்கு படாத தாக்கங்கள். உள்ளத்துல கவலை கவலை கவலை, என்னத்தை செஞ்சும் வேறல்ல, எவ்வளவு நான் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் உள்ளத்துல கவலை. என்ன கவலைன்னு எனக்கே தெரியா. நிம்மதியா வாழ்றேன், மனைவிட்ட பிரச்சனை இல்லை, உம்மா வாப்பாட பிரச்சனை இல்லை, பிள்ளைகிட்ட பிரச்சனை இல்லை, ஆனாலும் மனசு பாரமாவே இருக்குது, மனசுல நிம்மதியே இல்லை, தொடர்ச்சியான கவலைகள் உள்ளத்துல இருக்கும் என்று சொன்னார்கள். கண்ணூர் தாக்கப்பட்டால் எழுதுறார்கள், தாயிமா, தொடர்ச்சியான நெருக்கடி இருக்கும். தொழிலையும் தான், வாழ்க்கையிலையும் தான், வீட்டிலையும் தான், எல்லா நிலைமைகளையும் நெருக்கி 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 உள்ளமெல்லாம் நெருக்கமாக இருக்கும். தொழிலையும் நெருக்கத்தை உண்டாக்கும் கண்ணூரினுடைய தாக்கம். கண்ணியமானவர்களே, புகா உன் முதகர்ரிர் கிதாபில் எழுதுறாங்க, தொடர்ச்சியான கண்ணீர். குறிப்பாக குர்ஆன பெரட்டினா இவரை நினைக்காமலேயே கண்ணீர் வருது. ஜிக்ர் செய்ய ஆரம்பிக்கிறாரு, இவர்த கண்ணில இருந்து ஆட்டோவா கண்ணீர் வருதுண்டா கண்ணூர் இவருக்கு தாக்கப்பட்டிருக்குது. தொழுகை தொழுகையில இருக்கிறாரு, தொழுகையில் அதிகமாக கொட்டாய் போகுது, வளமைக்கு மாற்றமாக. வளமைக்கு தொழுகிறாரு, சோம்பேறித்தனத்துல ஒன்று போகுது, அது இல்ல. தொடர்ச்சியா இவர் என்னத்தை செஞ்சாலும் ஹால் விட்டு கொண்டே இருக்கிறார் கொட்டாய். குறிப்பாக தொழுகையில் அமல் இபாதத்து செய்யும் பொழுது கொட்டாய் அதிகமாக போகுதா, கண்ணூரினுடைய தாக்கம். உற்சாகமாக இருந்தவர் நல்லா வேலை செஞ்சு கொண்டு இருந்தவர் வீட்டுல வந்து இந்த நேரமும் தூங்கி கொண்டே தான் புள்ள இருக்குது. நல்லா ஓடி திரிஞ்சு கொண்டு இருந்தவன் திடீரென்று கட்டிலோடே இருக்கிறாரு. எந்த நேரமும் தூக்கமஸ்து, நஷாத்தா உஜாரா உற்சாகமா இருந்தவரு இப்ப இந்த நேரமும் படுத்து கொண்டே இருக்கிறாரா? கண்ணூரினுடைய தாக்கம் கிதாபில் எழுதியிருக்கிறாங்க. கண்ணியமானவர்கள், ஏராளமான அடையாளங்கள் கண்ணூரினுடைய தாக்கங்களாக எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரி சில தாக்கங்கள் எந்த வீட்டில் கண்ணூர் தாக்கப்பட்டிருக்கிறதோ வீடுகள்லையும் கண்ணூரினுடைய தாக்கம் உண்டாகும். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு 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 தோழர் வந்து சொன்னார், யா ரசூலுல்லாஹ், வீட்டுல எப்ப பார்த்தாலும் பரக்கத் இல்ல, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை. சொன்னாங்க, உங்களோட வீட்டுக்கு முன்னால ஒரு திரைய போடுங்க. காரணம் என்ன தெரியுமா? உங்களோட வீட்டுக்கு முன்னால் தொழுகை இல்லாத ஒரு சகோதரர் கடந்து செல்லுகிறார், அவரினுடைய பார்வை பட்டிருக்கிறது. பார்வையினுடைய முசீபத் வீட்டில் பரக்கத்து கிடையாது, வீட்டுக்கும் உண்டாகும். வீட்டுல பிரச்சனை, சோதனை. சொன்னாங்க, வீட்டுல உண்டாகக்கூடிய பிரச்சனைகள், அதிகமான பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளால உண்டாகும். கணவன் மனைவிக்கு மத்தியில், உம்மா வாப்பக்கு மத்தியில, பிள்ளைகளுக்கு மத்தியில் அடுக்கிக் கொண்டே போகலாம். பிரச்சனைகள் காரணம் இல்லாம வந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக எழுதுறாங்க, நான் முக்கியமானவைகளை மட்டும் சொல்லுகிறேன். துஹூருன் நம்லி வல் ஹஷராத்தி. அதிகமானவங்க இந்த விஷயத்தை கேட்டு இருந்தாங்க, கிதாபுல பார்க்க போலதான் கிடைச்சிச்சு. வீடை எவ்வளவுதான் துப்பராக்கி வைத்தாலும் எவ்வளவுதான் கூட்டினாலும் எங்க இருந்து வருதுன்னு தெரியும். சின்ன சின்ன எறும்புகள் அப்படியே தொடர்ச்சியாக கெட்டி கொண்டிருக்கும். புழு பூச்சிக்கள் எங்க இருந்து வருதுன்னு தெரியாது. எவ்வளவு ஒரு நாளைக்கு துப்பராக்கினாலும் வந்து கொண்டே இருக்குதா. கண்ணூர் தாக்கப்பட்ட வீடாக அது இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, எவ்வளவுதான் வீட்டை அலங்குபடுத்தினாலும் லைட் போட்டாலும் வீடு இருட்டு ஒரு சூழலை வெளியாக்குதா, அந்த வீட்டுக்குள்ளால் கண்ணூரினுடைய தாக்கம் ஆக்கப்பட்டிருக்கிறது. இப்படி கிதாபுகள்ல பலவிதமான அடையாளங்களை எழுதியிருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த கண்ணூரில் இருந்து எப்படி பாதுகாப்பு பெறுவது, நாம் ஒவ்வொருவரும் எப்படி பாதுகாப்பு பெறுவது? முதலாவது இரண்டு விடயம் கண்ணூரில் இருந்து ஒவ்வொரு நாளும் நானும் நீங்களும் செய்ய வேண்டிய விடயம் கண்ணூரில் இருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு. முதலாவது, கண்ணூருக்கென்றே குறிப்பான அஸ்காறுகள், ஔராதுகள் இருக்குது. இதே ஔராதுகளோட சேர்த்து காலையில் மாலையில் ஓத வேண்டிய ஔராதுகள்.
கிதாபில் எழுதியிருக்கிறாங்க, யார் பக்குவமாக பேணுதலாக இந்த ஔராதுகளை ஓதி வருவார்களோ கண்ணூரில் இருந்து பாதுகாப்பை அல்லாஹ் கொடுப்பார். கண்ணூருக்கென்றே விசேடமான துஆ இருக்குது. அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வ ஹுவஸ் ஸமீஉல் அலீம். அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் கதபிஹி வ இகாபிஹி வ மின் ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்திஷ் ஷயாத்தீனி வ ஐ யஹ்துரூன். ஏராளமான துஆக்கள் இருக்கிறது, எழுதி பாடமாக்குங்க. பள்ளியில ஹஸ்ரத்மார்கள் இருக்கிறாங்க, எழுதி பாடமாக்குங்க, ஒவ்வொரு நாளும் ஓதுங்க. முதலாவது. இரண்டாவது, மன் அகல பிஸப்இ தமராத்தின் மின் அஜ்வா, அஜ்வா வகையை சேர்ந்த ஏழு ஈத்த பழங்களை யார் சாப்பிடுவார்களோ அவருக்கு எந்த ஒரு நஞ்சுத்தனமும் எந்த ஒரு சூனியமும் தாக்காது. இந்த ஹதீஸுக்கு கீழால் முஹத்திஸூன்கள் எழுதுகிறார்கள், கண்ணூரினுடைய தாக்கத்தில் இருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பு கொடுப்பார். ஏழு ஈச்சப்பழம் அஜுவா வகையை சேர்ந்த ஈச்சப்பழம். சில கிதாபுகள்ல இருக்குது, அந்த அஜுவா வகையை சேர்ந்த ஈச்சப்பழம் இல்லையா, ஏனைய ஈச்சப்பழத்தை திண்டாலும் அந்த நன்மை அந்த பாதுகாப்பு கிடைக்கும். ஆனாலும் சிறந்தது ஹதீஸில் வந்த அஜுவா வகையை சேர்ந்த ஈச்சப்பழத்தை எடுத்து சாப்பிடுவது. கண்ணியமானவர்களே, கண்ணூர் தாக்கப்பட்டு விட்டது. தாக்கப்பட்டு விட்டால் என்ன செய்வது என்றால் இரண்டு விதம் இருக்கிறது. அதை சொல்லிவிட்டு முடிவுக்கு வருகிறேன். முதலாவது, கண்ணூர் ஒரு மனிதனுக்கு தாக்கப்பட்டு விட்டது என்று அறிந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த பிரதானமான மருத்துவம் மறந்து எந்த மனிதன் கண் பட்டான் என்று உறுதியாகினால் அந்த மனிதனை வைத்து குளிப்பாட்டி அந்த மனிதனுடைய தண்ணீரை எடுத்து குளிப்பாட்ட வேண்டும். கண்ணூர் பட்டவரை குளிப்பாட்டுவோம். இன்றைக்கு அது சாத்தியமா? யார்ட்டையாவது பேத்து நான் தின்ன போல நீங்க பாத்தீங்களான்னு கேட்டா அடுத்த சைட்ல விட்டு விடுவாரு. அப்படிதானே? நீங்களா கண் பட்டுட்டீங்கன்னா இல்லாத பிரச்சனை, கடைசியில அதுக்காக வேண்டி பத்து வருஷத்துக்கு பேசாம இருப்பாரு, பரம்பரை பிரச்சனை. அதனாலதான் முந்தி காலத்துல சொல்லுவாங்க, கண்ணூர் தாக்கப்பட்டவங்களுக்கு உரிய மருத்துவம் செய்யும் பொழுது ஹவுஸுகள்ல இருக்கிற தண்ணியை எடுத்துடுவாங்க. காரணம் என்ன தெரியுமா? எல்லாரும் வந்து ஊர்ல இருக்கிறவங்க வசூ செய்யறது, அந்த தண்ணி எப்படியும் ஹவுஸ்ல குள்ள போகுது, அந்த தண்ணியை எடுத்து ஓதி மேல கழுவுவாங்க. கண்ணியமானவர்கள், அதிகமான இடங்கள்ல ஹவுஸினுடைய விடயங்கள் இல்லாமல் ஆக்கப்படுது. ஹவுதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மருத்துவம் அதுதான். அன்பிற்குரியவர்களே, இரண்டாவது விடயம், கண்ணூர் தாக்கப்பட்டால் ஓதி பார்ப்பது இது இஸ்லாம் வலியுறுத்திருக்கிறது. இஸ்லாம் வலியுறுத்திருக்கிறது. ஷிர்க் இல்லாமல், அளவை கடக்காமல், எந்த முறையில் குர்ஆன் ஹதீஸ் சொல்லுகிறதோ துஆக்களை வைத்து அல் ருகியா ஷர்இய்யா, இஸ்லாம் வழிகாட்டிய பிரகாரம் துஆக்களை வைத்து குர்ஆன் ஆயாத்துகளை வைத்து ஓதி பார்ப்பதின் மூலமாக கண்ணூரினுடைய தாப்பத்தி தாப்பரியத்திலிருந்து பாதுகாவல் பெறலாம். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு வராங்க. ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அந்த பெண்ணினுடைய முகத்தில் பெரும் ஒரு கட்டி இருக்கிறது. கண்ணூரினுடைய அடையாளத்துல நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். உடம்புல நீல கலரில் காய் காய் மாதிரி கெடிகள் வரும். குறிப்பாக எழுதியிருக்கிறாங்க, இந்த தொடை பகுதிகளில் நீல கலரை போன்று, கருப்பு நிறத்தை போன்று, காய்களை போன்று கெடிகள் உண்டாகுதா அவருக்கு கண்ணூரினுடைய தாக்கம் இருக்குது. சொன்னாங்க அந்த பெண்மணியை பார்த்து, முகத்தை பார்த்து, இந்த பெண்மணிக்கு கண்ணூரினுடைய தாக்கம் இருக்கிறது, ஓதி பாருங்க. ஒரு பிள்ளை அழுது கொண்டிருக்கிறது. வந்தார்கள் வீட்டுக்குள். ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு மனைவி என்று நினைக்கிறேன், அவர்களுடைய வீட்டுக்குள் அந்த பிள்ளைக்கு ஓதி பார்ப்பவர்கள் யாரும் இல்லையா, அந்த பிள்ளைக்கு கண்ணூர் பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸஹீஹான ஹதீஸ். குறிப்பாக சின்ன பிள்ளைகள் அதிகமாக இலேசாக கண்ணூரினுடைய தாக்கம் உண்டாகும். குறிப்பாக நான் ஒரு விடயத்தை சொல்றேன், யாரும் கோவிச்சு கொள்ள வானம், இதுல நானும் தான் நீங்களும் தான், எனக்கும் தான் உங்களுக்கு தான், எல்லாருக்கும் தான் பயம். நாங்க எங்களோட ஸ்டேட்டஸ்ல எங்களோட பிள்ளைகள்ல போட்டோஸ் போடுவோம். போட்டோ பிடிக்கிறது ஏழுமா ஏழாதா, இது இதை பேச வரல நான். கண்ணியமானவர்களே, சில நேரங்களில் எங்களுடைய பிள்ளைகளினுடைய போட்டோஸ்களை நானும் தான் சில நேரங்கள்ல பாதுகாவல் பெறணும், தவிந்து கொள்ளணும். கண்ணியமானவர்களே, போட்டிருப்போம். அன்பிற்குரியவர்களே, அதுல மேலால போடுவாரு, சே மாஷா அல்லா மாஷா அல்லான்னு சொல்லிக்கோங்க. பாக்குறவன் பார்த்ததோட மாஷா அல்லான்னு சொல்றவாங்களையா பார்ப்பான். சில நேரத்துல தூக்க மஸ்தோட பாக்குற கண்ணும் இருக்குது. கண்ணியமானவர்கள், அருமையானவர்கள், இது பல விதம். ஏன் இது போன்ல பாக்குறது தானே, நேரம் இல்லையே, கண் பாடா கிலோமீட்டர் கணக்குக்கு நாடுக்கு நாடு இருந்தாலும் கண்ணினுடைய தாப்பிரியம் வரும் என்பது கிதாபுகள் இருக்கிறது. ஏன் மிருகங்களினுடைய கண்ணூர் கூட படும் என்று கிதாபில் இருக்கிறது. சில உலமாக்கள் எத்தனையோ வருடங்கள் பூனை நாய்க்கு மத்தியில் சாப்பிட்டதே கிடையாது என்று கிதாபுகள் பதிவு செய்திருக்கிறார். கண்ணூரினுடைய தாக்கம் அவ்வளவு பயங்கரமானது. எனவே அன்பிற்குரியவர்களை தவிர்ந்து கொள்வோம், அல்லாஹ் பாதுகாப்பான். குறிப்பாக சின்ன பிள்ளைகள், இவர்களுக்கு அவசரமாக கண்ணூரினுடைய தாற்பயங்கள் உண்டாகும்.
மக்ரிபுக்கு பின்னால் வெளியில் கொண்டு செல்வது, இதை முற்றுமுழுதாக தாய்மார்கள் பிள்ளைகளை தவிர்ந்து கொள்வது மிக ஏற்றம். அவசியமான நேரங்களில் தேவைக்கு ஏற்ப எடுத்துச் செல்வது, மொட்டை மாடிகள்ல சின்ன பிள்ளைகளை கை குழந்தைகளை கொண்டு செல்வது முற்று முழுதாக தவிர்த்து கொள்வோம். குறிப்பாக சின்ன பிள்ளைகளை அவசர அவசரமாக கண்ணூர் ஷைத்தானினுடைய ஊசலாட்டங்கள் அவசரமாக தாக்கும். எனவே எல்லா வல்ல நாயன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த கண்ணூரில் இருந்து எம் அனைவரையும் பரிபூரணமாக பாதுகாவல் பெறக்கூடிய வாழ்க்கையை நசீபாக்கி விடுவானாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, கண்ணியமானவனே, சங்கையானவனே, மகத்தானவனே, கிருபையாளனே, எஜமானனே, யா அல்லாஹ் நீ இரக்கமானவன் யா அல்லாஹ், மகா கிருபையாளன் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, நல்ல சந்தர்ப்பங்களை எங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், இத்துணை அடியார்கள் யா அல்லாஹ் உன்னுடைய யா அல்லாஹ் திக்ரை கேட்பதற்காக வேண்டி ஒன்று சேர்ந்திருக்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய மாளிகையில் ஒன்று சேர்ந்திருக்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ் நீ சந் நீ தந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி இருக்கிறோம் ரஹ்மானே. எங்களை பொருந்திக்கோ யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களை பொருந்திக்கோ யா அல்லாஹ். இந்த மஜ்லிஸை பொருந்திக்கோ யா அல்லாஹ். அதிகமான பெண்கள் வந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் இந்த பெண்களை பொருந்திக்கோ யா அல்லாஹ். ஆண்களை பொருந்திக்கோ யா அல்லாஹ். சின்ன பிள்ளைகளை பொருந்திக்கோ யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, இந்த ஊரை பொருந்திக்கோ யா அல்லாஹ். எங்களுடைய நாட்டை பொருந்திக்கோ யா அல்லாஹ். எம் அனைவருடைய கடைசி மூச்சையும் கலிமா இல்லாமல் யா அல்லாஹ் மரணிக்க செய்திடாத ரஹ்மானே. யா அல்லாஹ் மனிதர் என்ற அடிப்படையில் உலகத்திலே எத்துணை தவறுகளை செய்துவிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ரஹ்மானே. எத்துணை தடவைகள் யா அல்லாஹ் இந்த பாவத்தை செய்ய மாட்டோம் செய்ய மாட்டோம் என்று எத்துணை தடவைகள் உன்னிடத்திலே வாக்கு தந்திருக்கிறோம், உறுதி கொண்டிருக்கிறோம், தௌபா செய்திருக்கிறோம் யா அல்லாஹ். மறந்துட்டோம் யா அல்லாஹ், மறந்துட்டோம் யா அல்லாஹ். எத்துணை பாவங்களை அதே நிலைமையில் செய்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். நீ இரக்கமானவன் யா அல்லாஹ். எத்துணை தடவைகள் பாவம் செய்தாலும் மன்னிக்க கூடிய ரஹ்மான் யா அல்லாஹ். அந்த பயங்கரமான உள்ளத்தை எங்களுக்கு தந்திடாத யா அல்லாஹ். யா அல்லாஹ் நீ மன்னிப்பாய் மன்னிப்பாய் என்ற ஆதரவு மட்டும் வைத்துக் கொண்டு வாழுகின்ற சமுதாயமாக ஆக்கிடாத ரஹ்மானே. உன்னுடைய மன்னிப்பு எந்த அளவுக்கு விசாலமோ உன்னுடைய கோபமும் அந்த அளவுக்கு பயங்கரம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய ஒரு நொடி பொழுது போதும் யா அல்லாஹ். நாம் செய்யுகின்ற ஒரு நொடி பொழுதினுடைய செயல் போதும் யா அல்லாஹ். உன்ட பொருத்தம் இல்லாம நடந்துட்டேன்டா நீ தண்டிக்க நாடிட்டாயண்டா யா அல்லாஹ். நஷ்டவாளிகள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுக்கு கை கொடுக்க யாராலும் முடியாது யா அல்லாஹ். நீ இரக்கமானவன் யா அல்லாஹ், மன்னிக்க கூடியவன் யா அல்லாஹ். கஃபாரு துனூபு யா அல்லாஹ், காஃபிரு தம்பு யா அல்லாஹ்.
எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ், மன்னிச்சு மறைச்சிடியா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை வெளியில காட்டிடாத யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாம் செய்த பாவம் என்ன என்று எங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாம் செய்த பாவங்களை யா அல்லாஹ் மக்கள் காணும் விதத்தில் எங்களுடைய நெற்றிக்கு மேலால் நாம் ஒவ்வொரு நாளும் செய்யுகின்ற பாவங்கள் யா அல்லாஹ் ஓடும் என்று இருந்தால் யாரும் யாராலும் முகம் காட்ட முடியாது யா அல்லாஹ். தாய் தந்தையை பார்க்க முடியாது யா அல்லாஹ், மனைவிமார்களை பார்க்க முடியாது யா அல்லாஹ், பெற்றெடுத்த குழந்தைகளை பார்க்க முடியாது யா அல்லாஹ். கேவலம் அடைந்து விடுவோம் ரஹ்மானே, நீ இரக்கமானவன் யா அல்லாஹ். மறைத்திருக்கிறாய் யா அல்லாஹ், மறைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மறைத்து யா அல்லாஹ் எங்களை மன்னித்திட ரஹ்மானே, பொருந்திக்கோ ரஹ்மானே. எங்கள் அனைவருடைய ரூஹையும் யா அல்லாஹ் கலிமாவை மொழிந்தவர்களாக ஏற்றுக்கோ ரஹ்மானே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், ஒவ்வொரு நாளும் அந்த கபர் எம்மை பார்த்து அழைத்துக் கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். அந்த பூமி எம்மை பார்த்து அழைத்துக் கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். இந்த உடம்பு கபரா யா அல்லாஹ் அந்த மக்பராவுக்கு சொந்தமானதாக மாறி இருக்கிறது ரஹ்மானே. புழு பூச்சிகளுக்கு யா அல்லாஹ் உணவாக மாற இருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ், பயங்கரமான அந்த இருள் நிறைந்த அந்த நிலையில் தனிக்கட்டையாக இந்த உடம்பினுடைய கட்டை யா அல்லாஹ் வேக இருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ பாதுகாத்திரு யா அல்லாஹ். குர்ஆனை தோழனாக ஆக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், குர்ஆனை தோழனாக ஆக்கிடு யா அல்லாஹ். சிபாரிசு செய்யக்கூடிய ஒரு தோழனாக எங்களுடைய குர்ஆனை ஆக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய பிள்ளைகளை சாலிஹான பிள்ளைகளாக ஆக்கி தந்திர ரஹ்மானே. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, வெற்றியாளர்களாக மாத்திரு யா அல்லாஹ். உன்னோட பொருத்தத்தை அடைந்து யா அல்லாஹ் மரணிக்கக்கூடிய சமுதாயமாக மாத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெண்களுக்கு மத்தியில் ஹிஜாபினுடைய வாழ்க்கையை கொடுக்கிற ரஹ்மானே. யா அல்லாஹ், ஐந்து நேரங்களும் பேணுதலாக தரக்கூடிய ஸ்ரீதேவிகளாக மாத்திரு ரஹ்மானே. எத்துணை வேலைகளால் தொழுகையை மறந்து யா அல்லாஹ் வாழ்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், தூங்குறோம் யா அல்லாஹ். தொழுகையினுடைய பெருமதி விளங்குதில்லை யா அல்லாஹ். சுபகுக்கு எழும்ப கஷ்டமாக இருக்குது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ அடிவானத்துக்கு தஹஜ்ஜுடைய நேரத்தில் இறங்கி கேட்கிறாய் ரஹ்மானே. ஏடா அடியார்கள் யாரும் இல்லையா, நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று கேட்கிறாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்க தூங்கிக் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். உணர்த்திரியா அல்லாஹ், உணர்த்திரியா அல்லாஹ். உன்னோட அன்பை தந்திரியா அல்லாஹ், உன்னோட அன்பை தந்திரியா அல்லாஹ். உன்னோட முனாஜா செய்யுகின்ற பாக்கியத்தை தந்திர ரஹ்மானே. அந்த அன்பை தந்திரியா அல்லாஹ், அந்த ஆர்வத்தை தந்திரியா அல்லாஹ், அந்த ஆசையை தந்திரியா அல்லாஹ், உன்னோடு பேசுகின்ற ஆவலை தந்திர ரஹ்மானே. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ விடயங்கள் உள்ளம் கேட்க சொல்லுது ரஹ்மானே. யா அல்லாஹ், உள்ளத்தை அறிந்த ரஹ்மானாக இருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்துணை ஹலாலான ஹாஜத்துகள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இருக்கும் யா அல்லாஹ். அத்துணை ஹலாலான ஹாஜத்துகளையும் யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள் ரஹ்மானே, கபூல் செய்து கோ ரஹ்மானே. இந்த துஆவுடைய தனிப்பட்ட கிருபை ரஹ்மத்தின் மூலமாக ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத வ கினா அஸாபன் நார். ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம அலா நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.